கிரிக்கெட்டில் பல வீரர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திருமணமே செய்து கொள்ளாமல் தியாகம் செய்து வாழ்ந்து மறைந்த கிரிக்கெட் கோச்சின் உடல் மீது கிரிக்கெட் பேட் பந்து வைத்து இறுதி சடங்கு நிறைவேற்றி நன்றி கடன் செலுத்தினார்கள் சிஷ்யர்கள். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கிட்டு என்கிற ராதாகிருஷ்ணன் என்ற பெயரை தெரியாத கிரிக்கெட் வீரர்களை தஞ்சையில் இருக்க முடியாது. கிரிக்கெட்டுக்காக தனது வாழ்நாளையே அர்ப்பணித்தவர் இவர். சாமானிய ஏழை எளிய மாணவர்கள் கிரிக்கெட் வீரராக உருவாக்க வேண்டும் என்பதற்காக மைதானமே கதியாக கிடந்த இவர் கிரிக்கெட் பயிற்சி அளித்து பல வீரர்களை உருவாக்கினார். கிரிக்கெட்டிற்காக திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்து இயற்கை எழுதினார். குருவுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சிஷியர்கள் அவர் உடல் மைதானத்தில் வைக்கப்பட்டு கிரிக்கெட் மட்டை பந்து அவரது உடலின் வைத்து இறுதி மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் தஞ்சை ராஜகௌரியில் உள்ள எரிவாயு மயானத்தில் பயிற்சியாளர் கிட்டுவின் உடல் மட்டை பந்து வைத்து எரியூட்டப்பட்டன. பின்பு கிரிக்கெட் வீரர்கள் அனைவரும் மைதானத்திற்கு வந்து அவர் நினைவாக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இத்தகவலை நமது செய்தியாளர் எஸ் ராஜ் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.